ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள்,
ஆ தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். இந்த காலை ஆ ஆ
அப்பொழுது அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான்.
அப்போது உங்களை விட்டு ஓடி போவான். தேவனுக்கு முதலாவது என்னங்க? கீழ்ப்படியுங்க. இந்த நாள் நாம் கற்றுக்கொள்ளப்படுகிற ஒரு பெரிய பாடம் என்ன பாடம்னா, தேவனுக்கு எப்படி கீழ்ப்படிய முடியும், தேவனுக்கு எப்படி கீழ்ப்படிஞ்சா பிசாசை துரத்த முடியுங்கிறத உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எரேமியாவுடைய ஏழாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிங்க. எரேமியா ஏழாம் அதிகாரத்தினுடைய
உங்கள் பிதாக்கள் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாள் முதல் இந்நாள் மட்டும் நான் தீர்க்கதரிசிகளாகிய என் ஊழியக்காரரை எல்லாம் தினம் தினம் உங்கள் அண்டைக்கு ஏற்கனவே அனுப்பி கொண்டிருந்தேன்.
ஆ ஆ ம் ஆ ம் ஆ ஆ ம்
ஆனாலும் அவர்கள் என் சொல்லை கேளாமலும் தங்கள் செவியை சாயாமலும் போய் தங்கள் கழுத்தை கடினப்படுத்தி தங்கள் பிதாக்களை பார்க்கிலும் அதிக பொல்லாப்பு செய்தார்கள்.
ஆ ஆ அவர் பிதாக்களை பார்க்கலும் பொல்லாப்பு இன்னும் என்ன செய்தாங்க. தேவன் என்ன பண்ணார்னா, அவங்க ஜனங்களுக்கு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நன்மை செய்யும்டாக தீர்க்கதரிசிகள் அனுப்பிச்சாரு, மேய்ப்பர்களை என்ன பண்ணாருங்க, அனுப்பிச்சுட்டாரு. ஆனா அவங்க என்ன பண்ணாங்க, அந்த காரியத்தை கீழ்ப்படியாம பிதாவிட பிதாக்களை விட அவங்க என்ன பண்ணாங்க, பொல்லாப்ப செய்தாங்களாம். எரேமியா நாலாம் அதிகாரத்தினுடைய ஒன்றாம் வசனம் வாசிங்க.
இஸ்ரவேலே, நீ நீ திரும்புகிறதற்கு மனதாயிருந்தால் என்னிடத்தில் திரும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ம் ம் இஸ்ரவேலே என்னோட திரும்ப என்ன ஒண்ணு வாசிங்க வாசிங்க.
இஸ்ரவேலே,
இஸ்ரவேலே, நீ திரும்புவதற்கு மனதாயிருந்தால் என்னிடத்தில் திரும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
நீ மனது இருந்தா என்ன ஒண்ணு திரும்பு. இந்த காலை வேளையில உங்களோடு நான் பேசுகிற வார்த்தை தேவனுக்கு கீழ்ப்படுகிற தேவனுடைய வார்த்தையாக இருக்குது. யாக்கோபு ஒன்றாம் அதிகாரத்தினுடைய நான்காம் அதிகாரத்துடைய பத்தாம் வசனம் வாசிங்க.
கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள்.
கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள். தேவனுக்கு முன்பாக முதலாவது பாயிண்ட் என்னன்னா, தேவனுக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள். யாருக்கு முன்னாடிங்க? தேவனுக்கு முன்னாடி தாழ்மைப்படுங்கள். தேவனுக்கும் தேவன் எங்க இருக்கிறாருங்க? எங்கே இரண்டு மூன்று பேர் நாமத்தில் கூடி வர்றாங்களோ அங்கே வருவேன்னு சொன்ன ஆண்டவர் எங்க இருக்கிறாரு? இங்க யாபத்து இருக்கிறாரா இல்லையா? இங்க இருக்கிறாரா இல்லையா? இங்க இருக்கிறாரு. அதனால அவருக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, தாழ்மைப்படுங்க. எப்படி தாழ்மைப்படுறதுன்னா, வெளித்தோட்டத்துல நம்முடைய முகத்தை, மனிதன முகத்தை பார்க்கிறார். தேவன் உள்ளத்தின் ஆழத்தை என்ன பண்றாருங்க, பார்க்கிறார். நிறைய பேர் முகங்கள் பார்த்தா இவங்களை போல ஆளே கிடைக்காத மாதிரி முகங்கள் இருக்குது. ஆனா இருதயத்தை பார்க்கும்போது தேவன் அவருடைய எப்படி யோசிப்பார் நமக்கு தெரியாது. அதனால தேவாலயத்துல கர்த்தருக்கு முன்பாக நம்ம என்ன பண்ணுங்க, தாழ்மைப்படுவது ரொம்ப அவசியம். எப்படி தாழ்மைப்படணும்? லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்துடைய பதிமூணு, பதினெட்டாம் அதிகாரத்துடைய பதிமூணு.
ஆயக்காரன் தூரத்திலே நின்று தன் கண்களையும் வானத்துக்கு ஏறெடுத்து துணியாமல் தன் மார்பிலே அடித்துக் கொண்டு, தேவனே, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்றான்.
ஆ ஆ பாவியாய் என்மேல் கிருபையாகும். ஆயக்காரன் என்ன பண்றான்னா, ரெண்டு பேரும் ஜெபம் பண்றாங்க தேவாலயத்துக்கு. ஆயக்காரனும் யாருங்க, பரியாசக்காரனும் வர்றான், பரிசேயனும் வர்றான். ஆனா இந்த ஆயக்காரன் வானத்தை என்ன பண்ணலைங்க, அண்ணாந்து பார்க்கல. ஏன்னா அவன் பாவி என்பதை என்ன பண்ணாங்க, முதலாவது ஒத்துக்கொண்டா. தேவனுக்கு முன்பாக நம்மளை நம்மளை தாழ்த்துறது என்னன்னா என்னன்னா தானியேல் ஒன்பதாம் அதிகாரத்தினுடைய ஒன்பதாம் அதிகாரத்தினுடைய எட்டாம் வசனம் வாசிங்க. ரெண்டு பேரும் ஜெபம் பண்றாங்க. ஒன்னு ஆயக்காரன், அடுத்தது தானியேல். ஜெபம் பண்ணுங்க, படிங்க.
ஆண்டவரே, உமக்கு விரோதமாய் பாவம் பாவம் செய்தபடியால் நாங்களும் எங்கள் ராஜாக்களும் எங்கள் பிரபுக்களும் எங்கள் பிதாக்களும் வெட்கத்துக்குரியவர்களானோம்.
ஆ உமக்கு விரோதமாய் ஆ வெட்கத்துக்குரியவனாகும். ரெண்டு பேரும் ஜெபம். ஆயக்காரோட ஜெபம் எப்படி இருந்தது? ஆண்டவர், நான் பாவியா இருக்கிற ஆண்டவரே, நான் வானத்தை என்ன பண்ணல, அண்ணாந்து பார்க்கல. அவன் அவனை போல இவனை போல இன்னொரு ஜெபம் பண்ண ஆண்டவரை இவனை போல இல்லை, அவனை போல இல்லை, இவங்களை போல இல்லை, நான் அவங்கள போலன்னு சொல்லி ஜெபங்களை என்ன பண்ணா கம்பேர் பண்ணிட்டு இருந்தான். அவங்கள மாதிரி இல்லை, இவங்கள மாதிரி இல்லைன்னு சொல்லி கம்பேர் பண்ணிட்டு இருந்தான். ஆனா இந்த ஆயக்காரன் எப்படி ஜெபம் பண்ண, ஆண்டவர் வானத்தை அண்ணாந்து பார்க்காதபடி மார்பில் அடித்து கொண்டு இந்த தேவாலயத்தில் வந்து இன்னொன்று மசம் மனம் கசிந்து அழுது புலம்பி தேவ சமூகத்துல என்ன பண்ணாங்க, தன்னை தாழ்த்தினா. உங்க நீங்களாலும் சொல்லுகிற ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல உனக்கு தாழ்த்துங்க. எப்போது தேவ சமூகத்தில் ஆண்டவர் நான் பாவி ஆண்டவரே, நான் பாருங்க, தானியேல் வந்து பரிசுத்தம் நீதிமானவர். ஆனா அவர் சொல்றார், நாங்க வெட்கத்துக்குரியவா, நாங்க நானும் பிதாக்களும் ராஜாக்களும் பிரபுக்களும் எங்க தேசத்தினுடைய எல்லா பாவங்களையும் தானியேல் என்ன பண்ண தாம் மேல போட்டுக்கிட்டு ஆண்டவரே நாங்க வெட்கத்துக்குரியவன்னு சொல்லி தானியேல் என்ன பண்றாங்க, சோகம் பண்ணுகிறார். எபேசியர் நாலாம் அதிகாரத்துடைய முப்பதாம் வசனம் வாசிங்க. எபேசியர் நாலாம் அதிகாரத்துடைய முப்பதாவது வசனம்
அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று.
அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள்.
பாருங்க. அடுத்தது தேவனுடைய ஆவி என்ன பண்ணாதீங்க, துக்கப்படுத்தாதீங்க. முதலாவது தன் பாவத்தை என்ன பண்ணுங்க, மறைக்காம சொல்றது. அது தேவ சமூகத்தில் பாவத்தை யாரும் சொல்லும் போது தைரியமா, ஏ நீ என்ன சொல்றது நான் கேட்கறது இல்லாம தேவ சமூகத்தில் ஆண்டவர் நான் பாவிதான், நான் ஒத்துக்கொள்றேன்னு சொல்லி தன்னை தாழ்த்தி தேவ சமூகத்துல ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொல்றாருங்க, தேவன் நம்ம கொடுத்த பிதாவுக்குள் வாசம் பண்ணுகிற ஆவியானவர் என்ன பண்ணக்கூடாது, துக்கப்படுத்தக்கூடாது. ஆவியானவர் கூடாதுங்க, துக்கப்படுத்தக்கூடாது. ஆவியானவர் துக்கப்படுத்திட்டா நம்மளால ஜெபிக்க முடியாது, பரிசுத்தம் வாழ முடியாது, நம்முடைய வாழ்க்கை என்ன பண்ணுங்க தாறுமாறா போயிடும். ஆவியான சத்தம் கேட்காம போயிடுச்சுன்னா அவ்வளவுதான். நிறைய பேருடைய வாழ்க்கையில இந்த ஆவியான இருக்கிறாராங்கிற ஒரு பெரிய கேள்வி நிறைய பேர்கிட்ட இருக்குது. ஆவியான இருக்கிறாரா பார்ப்போம், ஆவி நிறைகிறது பார்த்தா நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அவங்க பர்சனல் வாழ்க்கையை பார்த்தா அவங்களுக்கும் அந்த ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு சம்பந்தமே இருக்காது. ஏன்னா அந்நிய பாஷை பேசுவாங்க எல்லாருக்கும், ஆனா பர்சனல் வாழ்க்கையில அவங்க கேரக்டர் வேற மாதிரி இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, உங்க உங்களுக்கு முத்திரையாய் பெற்றுக்கொண்ட அந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ணுதுங்க, துக்கப்படுத்தக்கூடாது, துக்கப்படுத்தக்கூடாது. ஆவியானவரை துக்கப்படுத்தக்கூடாது. தேவனுக்கு கீழ்ப்படியணும்னா முதலாவது என்ன பண்ணணுங்க, ஆவியானவர் துக்கப்படுத்தக்கூடாது. அதுக்கு முன்னாடி என்ன வாசிங்க, இந்த ஆயக்காரனை போல உள்ள வந்தோன்னு உங்களை என்ன பண்ணுங்க, தாழ்த்தணும். சரிங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரத்துடைய இருபத்தி ஒன்று வாசிங்க.